ஏன் உங்களுக்கு நீங்க பணியில இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இது போல எத்தனையோ கண்ணீர் கதைகள்.
உங்களுக்கு எத்தனை மணிக்கு இந்த தகவல் தெரிஞ்சது?
தமிழ்நாடு முதலமைச்சர் நடுராத்திரி ஒன்றரை மணிக்கு விமானத்தில் கிளம்பி போறார்.
ஒரு தகவல் இருந்தாங்க.
ஆனா எட்டரை மணிக்கெல்லாம் தகவல் தெரிஞ்ச விஜய் கரூர்லிருந்து கிளம்பி சென்னை வர்றார்.
உடனே ஃபோன் பண்ணேன், அப்புறம் ஃபோன் பண்ண எடுத்தாங்க. எப்பா நான் கூட்டத்தில் இருக்கிறேன் வந்துடுறேன் அப்படின்னாங்க. இந்த விஜய் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க.
ம், இதுதான் பொறுப்பான தலைவனுக்கு அழகா?
அதுக்கப்புறம் விஜய் வந்ததுக்கப்புறம் தான் செல்லு எடுக்கல, ஒன்றும் எடுக்கல.
என்ன சொல்றதுன்னே தெரியலீங்க.
அதுக்கப்புறம் சரி நீ வீட்டுக்கு போ, வாய்ஸ் மெசேஜ் போட்டுருவாங்க, நீ நான் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் வீட்டுக்கு.
மக்கள் தான் யோசிக்கணும்.
ஏன் உங்களுக்கு நீங்க பணியில இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எத்தனை மணிக்கு இந்த தகவல் தெரிஞ்சது? என்ன சொன்னாங்க ஐயா?
சார் வீட்லேயும் பிள்ளையும் போயிருந்தது ஒரு தகவலும் தெரியல சார். கூட்ட நெரிசல் இருந்தாங்க. உடனே ஃபோன் பண்ண not reachable not reachable வந்து அப்புறம் ஃபோன் பண்ண எடுத்தாங்க. எப்பா நான் கூட்டத்தில் இருக்கிறேன் வந்துடுறேன் அப்படின்னாங்க. இந்த விஜய் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்ததுக்கப்புறம் தான் செல்லு எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. அதுக்கப்புறம் சரி நீ வீட்டுக்கு போ, வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டுவாங்க, நீ நான் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு. எனக்கு மனசு கேட்க மாட்டாம பைபாஸில் வந்துட்டு எதுக்கு இன்னொரு தடவை ஃபோன் பண்ணி கேட்கலான்னு கேட்டேன். ஒரு மேடம் எடுத்து பேசுனாங்க. என்னங்க நீங்க பேசுறீங்கன்னா செல்லை விட்டுட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னா. எங்கெங்க போயிட்டாங்க அப்படின்னு, எங்க போயிட்டாலும் தெரியல, நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்கன்ட்டாங்க. இந்த போலீஸ் மேடம் தான் பேசுனாங்க. ஆஸ்பத்திரி போய் கேட்டு போட்டோவை காமிச்சேன். இங்க இல்லப்பா ஜிஹெச் போயிட்டாங்க. ஜிஹெச்ல தான் என்னன்னு வந்து பார்த்தா இங்க இல்ல மாய்ச்சவே பிள்ளை போயிடுச்சு. வீட்டுக்காரம்மா என்னாச்சுன்னு கேட்டேன். வீட்டுக்காரம்மா கடைசி வரைக்கும் தெரியாம ஒரு மணி நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சு. அது முடியாம அங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருப்பாங்களாட்டுக்கு வந்து மார்ச் வரைக்கும் வந்துருச்சு. வீட்டுக்காரம்மா இழந்து பிள்ளை இழந்து பிள்ளை.